காலைக் கதிரவனின் வெளிச்சம் பளிச்சென்று முகத்தில் அடித்தும் எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் தன் தாயின் தலைமாட்டில் அமர்ந்து மௌனக் கண்ணீர் வடித்தாள் அவள். உறவுக்காரர்கள் ஒவ்வொருத்தராக வந்தும் கூட அதை உணரும் நிலையில் இல்லை அவள். தன்னுடைய ஒரே ஆதரவான அம்மாவும் இப்போது தன்னை தனியாக தவிக்கவிட்டு போய்விட்டதால் இனி தன்னால் எப்படி இருக்க முடியும் என்ற கலக்கமும் உயிருக்கு உயிரான அம்மாவை இழந்த வேதனையும் அவள் உடம்பின் ஒவ்வொரு அணுவையும் ரம்பமாக அறுத்துக் கொண்டிருந்தது. தாய் இறந்ததை இரவு 2 மணிக்குத்தான் அறிந்தாள் அவள். அப்போதிலிருந்து இப்போது வரைக்கும் பித்து பிடித்தது போல் அமர்ந்திருக்கிறாள். பக்கத்து வீட்டுக்காரங்களும் வீட்டு ஓனரும்தான் செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருந்தனர். அவள் போன் கான்டேக்டில் இருந்த எல்லா நம்பருக்கும் அழைத்து செய்தியை சொல்லி விட்டுத்தான் ஓய்ந்தார் வீட்டின் ஓனர் தங்கம்மாள். அவருக்கே ராஜேஸ்வரியின் மரணம் பேரதிர்ச்சி என்றால் நாயகி வியனிலாவின் கதி என்னவாக இருக்கும் என்று யோசிக்கக் கூட முடியவில்லை. கண்ணு வியா, அம்மாவை இப்படியே வச்சிருந்தா என்னம்மா பண்றது? சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துட்டாங்களான்னு பாருடா. அடுத்து ஆக வேண்டியதை பார்க்கலாம் என்றார் தங்கம்மாள். இனி யார் வந்து என்ன ஆயா பண்றது? என்னோட அம்மா என்னை தனியா தவிக்க விட்டு போயிட்டாங்களே என்றவள் கதறி அழுகவும் அவர் அணைத்து ஆறுதல் சொன்னார் ஆயா. வியனிலாவின் அம்மா ராஜேஸ்வரியின் மரணம் யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. திடீரென்று இப்படி நடந்ததும் வயசுப் பெண் என்ன செய்வாள் என்று கலங்கிப் போனார் தங்கம்மாள். வியாவின் அப்பாவிற்கு கூடப் பிறந்தவர்கள் 6 தம்பிகளும் 2 தங்கைகளும். இருந்தும் யாரும் முன்வந்து அவளுக்கு ஆறுதல் கூட சொல்லவில்லை. அப்படி சொல்ல நேர்ந்தால் நாளை வியனிலாவின் பொறுப்பு தங்கள் தலையில் வந்து விழுந்து விடுமோ என்ற பயம் தான் அதற்கு காரணம். வியாவின் குடும்பம் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டப்படும் குடும்பம். ஆனால் வியாவின் சித்தப்பாக்கள், அத்தைகள் அனைவரும் சொந்தமாக தொழில் செய்யும் அளவிற்கு பணக்காரர்கள் தான். இருந்தும் யாரும் முன்வர விரும்பவில்லை. அதற்கு காரணம் இருக்கத்தான் செய்தது அவர்களிடம். இப்போது தள்ளி இருக்கும் இவர்கள் தான் ஒரு காலத்தில் வியாவின் வீடே கதி என்றிருந்தவர்கள். எப்போது வியாவின் அப்பா சின்னசாமி இறந்தாரோ அப்போதே எல்லாரும் இந்த பக்கம் தலைவைத்து கூட படுக்கவில்லை. ஆயா செய்ய வேண்டியதை செய்ய சொல்லிரு. இனி என்ன இருக்கு என்று கதறுபவளை பார்த்த ஆயா இரு வியா, இன்னும் யாராவது வராங்களான்னு பார்க்கலாம். என்று யாரோ ஒருவரின் வரவை எதிர்பார்ப்பது போல் சொன்னார். இன்னும் யாருக்காக ஆயா காத்திருக்க சொல்ற? என்னோட அம்மாவோட கடைசி ஆசைய கூட என்னால நிறைவேத்த முடியலையே. இனி யாரு வந்தா என்ன வரலைன்னா என்ன? என்று அழும் 18 வயது பெண்ணை பார்க்கும் போது அந்த 60 வயது ஆயாவிற்கு கண்களில் அருவியாக கொட்டியது கண்ணீர். அப்போது ஒரு கார் வரவும் ஆயா எதிர்பார்த்த ஆள் வந்துவிட்டார்கள் என்று கண்களை துடைத்துக் கொண்டு வேகமாக வெளியே போனார் ஆயா. காரில் இருந்து இறங்கிய 25 வயது வாலிபன் 6 அடி உயரத்தில் பார்க்க கம்பீரமாக இருந்தான். அவனின் தலைமுடியும் கூட அவனைப் போலவே யாருக்கும் அடங்க மாட்டேன் என்று சொல்லியது போல அவன் அகன்ற நெற்றியில் வந்து விழுந்து கொண்டே இருந்தது. அதையும் அவன் கைகள் ஒதுக்கிக் கொண்டே இருந்தது. அவன் கூரிய விழிகள் யாரையும் எளிதில் எடை போட்டு விடும் திறன் கொண்டது. அந்த விழிகள் தான் இப்போது வியாவை உற்று நோக்கிக் கொண்டிருந்தது. பிடுங்கி எறிந்த கொடியைப் போல கிடந்த வியாவை பார்க்கும் போது அவளை அள்ளி அணைத்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று எண்ணிய எண்ணத்தை அடிமனதில் புதைத்தவன் அவள் கண்ணில் படாதவாறு தள்ளி நின்றான். அவனுடன் வந்த அவனின் அம்மா நளினி பிரபாவை உள்ளே அழைத்துப் போனார் ஆயா. உள்ளே சென்ற நளினி வியாவின் பக்கத்தில் அமர்ந்து அவளை அள்ளி தன் மடியில் போட்டுக் கொண்டார். திடீரென்று தன்னை அணைக்கும் கரம் எது என்று பார்த்த வியாவின் கண்கள் அது நளினி என்றதும் அவள் கண்கள் வீடு முழுவதும் அலைந்து பிறகு அவள் தேடினவனிடம் வந்து நின்றது. இவன் எப்படி இங்கே வந்தான்? என்னோட கான்டாக்ட்ல இவன் நம்பரைத்தான் அழிச்சுட்டேனே? என்று வியா உள்ளுக்குள் வெதும்பிக் கொண்டிருக்க அவன் துளைக்கும் பார்வையோ அவளைத்தான் பார்த்துக் கொண்டிருந்தது. அதில் இருந்த செய்தியை அவ்வளவு துக்கத்தில் அவள் மனம் புரிந்து கொண்டது. அவன் அருகில் கூட வராமல் தள்ளி நிற்பதை பார்த்தவளின் மனம் இன்னும் நொந்து நூடுல்ஸ் ஆனது. வெற்றி! என்று நளினி அழைக்கவும் வியாவின் உடலில் தானாகவே ஒரு இறுக்கம் வந்து அமர்ந்து கொண்டது. சொல்லுங்கம்மா. ஒதுங்கி நிற்காம அடுத்து ஆக வேண்டியதை பாருடா. சரிம்மா. வெற்றி! அம்மா. பணத்தைப் பத்தி என்று அவர் இழுக்க அதெல்லாம் நான் பாத்துக்கறேன்மா என்றவன் பார்வை மீண்டும் ஒருமுறை வியாவை தீண்டியது. சரி என்றவர் குரலும் அழுகையில் கரைந்து போயிருந்தது. வெற்றிக்கும் வேதனை தான். ராஜியின் மீது அதிக மரியாதை வைத்திருப்பவன். அவன் இன்று ஆரோக்கியமாக நடமாடிக் கொண்டிருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் ராஜேஸ்வரிதான். அவர் இப்படி திடீரென்று தன் ஆசை மகளை விட்டு போவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. கண்டிப்பாக அவரின் ஆவி சாந்தியடையாமல் தன் மகளின் பின்னால் தான் அலையும். அந்த அளவுக்கு தன் மகளின் மீது உயிரையே வைத்திருந்தார் என்று வெற்றிக்கு நன்றாகவே தெரியும். மனதில் இருக்கும் வேதனையை மறைத்து அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை செய்தான் வெற்றி. வியனிலாவிற்கு 7 அண்ணன்கள் சித்தப்பா முறையில் இருந்தும் ஒருத்தன் கூட தன் பெரியம்மாவை அடக்கம் பண்ண முன்வரவில்லை. இதை பார்த்த வியாவிற்கு ஏம்மா என்னை தனியா தவிக்க விட்டுட்டு இதையெல்லாம் பார்க்க விட்டுட்டு போன? என்னையும் உன்னோட கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. இன்னைக்கு உன்னை அடக்கம் பண்ண கூட முன்னாடி வராதவிங்களா என்னை கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. இவங்களை நம்பி என்னை விட்டுட்டு போயிட்டியே. நான் என்னம்மா பண்ணுவேன்? என்று மனதிற்குள்ளேயே அழுதவள் வெளியே கல்லு போல் உட்கார்ந்திருந்தாள். எல்லா ஏற்பாடுகளையும் முடித்து ராஜியை அடக்கம் பண்ண எடுத்துப் போகும் முன் வியா அழுத அழுகை அங்கிருந்த அனைவரின் கண்களில் கண்ணீரை ஆறாக பெருக்கெடுக்கச் செய்தது. அந்த ஊரின் வழக்கம் இறந்தவர்களுக்கு மேளம் தாளம் ரேடியோ செட்டெல்லாம் வைப்பது. அதில் கடைசி பாடலாக.
ஆடிய ஆட்டம் என்ன? பேசிய வார்த்தை என்ன? தேடிய செல்வம் என்ன? திரண்டதோர் சுற்றம் என்ன? கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன? வீடு வரை உறவு வீதி வரை மனைவி காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரோ? என்ற பாடல் யாருக்காவது வேண்டுமென்றாலும் எழுதியிருக்கலாம். ஆனால் இன்றோ ராஜிக்காகவே எழுதிப் பாடியது போல் இருந்தது. எல்லாம் முடிந்து சொந்தங்கள் இருந்த இடம் தெரியாமல் கிளம்பிவிட வீடே வெறிச்சோடி இருந்தது. வியா சோர்ந்து படுத்திருக்க அவளை சாப்பிட வைக்க ஆயா ரொம்ப கஷ்டப்பட்டாள். வெற்றி நீ கொஞ்சம் சொல்லுப்பா. நீ சொன்னா கண்டிப்பா சாப்பிடுவா என்றவர் வயசுப் பிள்ளை என்ன பண்ணுமோ தெரியலையே என்று புலம்பியபடி வெளியே சென்றார். நளினி அங்கிருந்த பக்கத்து வீட்டு பெண்களிடம் பேசிக் கொண்டிருந்தவர் ஆயா பேசியதை கேட்டுவிட்டார். அவரின் எண்ணமும் அதுவாகத்தான் இருந்தது. என்ன பண்ணலாம் என்று யோசிக்க அவருக்கு தோன்றியதை செயல்படுத்தவோ அவருக்கு உரிமை இல்லை என்பதால் சற்று தயங்கினார். ஆனால் மனதில் இந்த பெண்ணுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நல்லெண்ணம் இருந்தது. அம்மா நம்ம கிளம்பணும்மா. அப்பா நம்மளை சீக்கிரம் கிளம்ப சொல்லி போன் பண்ணிட்டே இருக்காங்க என்றான். போலாம் வெற்றி. பிள்ளையை இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டு அவங்க சொந்தம் தான் போயிட்டாங்கன்னா நம்மளும் எப்படி போக முடியும் சொல்லு. எனக்கு புரியுதும்மா. நான் தங்கம்மா ஆயாகிட்ட சொல்லியிருக்கேன். அவங்க 16 முடியுற வரைக்கும் பாத்துக்கறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றது வெற்றி? அவ வயசுப் பொண்ணு. அவளை தனியா விட முடியுமா? அதை நான் பாத்துக்கறேன்மா. நீங்க கவலைப்படாம வாங்க என்றான். சரி என்றவருக்கு நம்பிக்கை இருந்தது. வெற்றி ஒன்றை தான் பார்த்துக் கொள்வதாக சொல்லிவிட்டால் கண்டிப்பாக முடித்து விடுவான் என்று. வியாவிடம் சொல்லிவிட்டு கிளம்பலாம் என்று அவளிடம் போக அவளோ சாப்பிடாமல் இருந்ததால் சோர்வாக படுத்திருந்தாள். அவளை பார்த்ததும் மனம் தாழாமல் வெற்றி என்றார். சொல்லுங்கம்மா. பிள்ளையை சாப்பிட வைடா. உன்கிட்ட அப்பவே தங்கம்மா ஆயா சொன்னாங்கல்ல என்றாள். அவன் தயங்கவும் பாவம்டா சாப்பிட வை. நான் அந்த அம்மாவை பாத்துட்டு வரேன் என்று வெளியே போய்விட்டார். சாப்பாடு தட்டுடன் அவள் அருகில் அமர்ந்தவன் மெதுவாக நிலா எந்திரிச்சு சாப்பிடு என்றான். அவள் காது கேளாதது போல் அமைதியாக படுத்திருந்தாள். நிலா நான் சொல்றது உனக்கு கேட்குதா இல்லையா? எழுந்து ஒரு வாய் சாப்பிடு. நீ எதுக்கு வந்த? இது என்ன கேள்வி? எதுக்கு வந்தேன்னு சொல்லு. உன்னால தான் இப்போ நான் அனாதையா நிக்கறேன். நிலா. என்று அவன் சொல்ல என்னை அப்படி கூப்பிடாத. இனி என்னோட மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு தானே சொல்லிட்டு போன. இப்போ மட்டும் எதுக்கு திரும்பி வந்த? அம்மா மட்டும்தான் செத்தாளா இல்ல கூட மகளும் செத்துட்டாளான்னு பாக்க வந்தியா? என்றாள் பேச முடியாமல். அவளால் பேச முடியவில்லை என்றாலும் பேசும் வார்த்தையில் விஷத்தை தடவி மெதுவாகவும் அதே சமயம் அழுத்தமாகவும் கேட்டாள். எனாஃப் நிலா. ஏன்டி இப்படி பேசுற? இங்க பாரு உன்னோட சண்டை போடுற மூடுல நான் இல்லை. இப்போ சாப்பிட முடியுமா முடியாதா?
முடியாது என்று அவளிடமிருந்து சீறிய அம்பாக வார்த்தைகள் வந்து விழுந்தது. ஓ. அப்போ நானும் இங்க இருந்து போக முடியாது என்றவன் சமணம் போட்டு அமரவும், நான் சாப்பிட்டா நீ இங்கிருந்து போயிடுவியா? ம் போயிடுவேன். அப்புறம் வரமாட்டியா? நீ வரக்கூடாதுன்னு நினைச்சா வரமாட்டேன். அப்போ வராத. நான் சாப்பிடுறேன். சரி சாப்பிடு என்றவன், நீ இதுபோல நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருந்தா நீ இருக்கிற பக்கமே வரமாட்டேன் போதுமா? என்றான் கனத்த மனதுடன். அவன் அப்படி சொல்லவும் உடனே தட்டை எடுத்து வேகமாக சாப்பிட ஆரம்பித்தாள். அவள் சாப்பிட்ட வேகமே இனி வாழ்நாள் முழுக்க தன்னை பார்க்கக் கூடாது என்று நினைக்கிறாள் என்று புரிந்து கொண்டவனின் முகம் பாறையை விட மோசமாக இறுகிப்போனது.